பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மே ஒன்று முதல் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு இந்த வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்ப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக தமிழ்நாட்டில் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய அட்டைதாரர்கள் என்று கணக்கிடப்பட்டு அவர்களுக்கு ஒருவர் ஒருவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரியான சலுகைகள் என்பது வழங்கப்படுவது இயல்பு, வழக்கம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச், ஏஏஒய் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மே ஒன்றாம் தேதி முதல் வெளியாக போகின்ற ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்ட நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச்சிலே சட்டப்பேரவையில் அப்போது இருந்த நம்முடைய அமைச்சர், அப்ப இருந்த finance minister Palanivel Thiagarajan official announcement கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நமக்கு செப்டம்பர் பதினஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பிறந்த நாள் அன்று கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே விண்ணப்பங்கள் அதிகமாக குவிந்ததன் விளைவாக மகளிர் தொகை திட்டம், உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஏழு முதல் எட்டு மாதங்கள் ஆகியும் இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படாமல் இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த நிலையில்தான் முதற்கட்டமாக நாற்பத்தி ஐந்தாயிரற்று ஐநூற்று ஒன்பது புதிய அட்டையை பெற்றுக்கொண்டு ரேஷன் கடைகளில் உள்ள ரேகை சரிபார்ப்பு கருவி மூலம் சரிபார்த்து ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளராக இணைவதற்கான விண்ணப்பம் வழங்குவது குறித்த அறிவிப்பும் வெளியாகும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்றத்துடைய தேர்தல் இப்போதுதான் நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து முடிஞ்சிச்சு. இந்த ஒரு சூழ்நிலையிலே நிறைய பேருக்கு ரேஷன் அட்டை பெற்றவர்கள் மற்றும் இதுவரை இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தவறியவர்கள் விண்ணப்பத்தை பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கா. ஸோ அதுதான் வந்து சொல்லியிருக்கிறேன். இந்த என்பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த நியூஸ் அனௌன்ஸ்மெண்ட்டெல்லாம் உங்களுக்கானது அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுக்காக நம்ம வந்து யூ அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வந்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சில அறிவிப்புகள் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்றது ஒன்று இருக்குது. என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, என்பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்கள் ஒருவர் ஒருவருக்குமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக வந்து இப்போ வெயில், கோடை வெயில் தன்னுடைய அதீத உக்கிரத்தை காட்டி கொண்டிருக்கிறதை அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அறிவோம். இந்த அதீத உக்கிரத்தின் காரணமாக நிச்சயமாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் நடந்திருக்கிறது. ஸோ அது சார்ந்த அறிவிப்புகளும் நிச்சயம் கிடைக்கக்கூடும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒட்டு மொத்தமாக தமிழகத்தில், ஓகேங்களா, என்பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களுக்கான அடுத்தடுத்த அறிவிப்பில் பார்க்கலாம்.